கம்பன் உள்ளத்தில் போதை வரும், பாடப் பாட உலகத்தை மறக்க வரும், ஆழ்ந்த பக்தி வெள்ளத்தில் நீந்த வரும், மூளும் தீய வினைப் பயனை அறுக்க வரும், அரும்பும் நெஞ்சக் கள்ளத்தை நீக்க வரும், கடலாம் இன்பக் கவிதையிலே திளைக்க வரும். கம்பநாடன் உள்ளத்தில் உடைப்பெடுத்த ராமகாதை ஓட்டத்தில் இணைந்திட்டால் வரும் எல்லாமும். சொல் அழகைச் சுவைப்போமா? முந்துகின்ற தொனி அழகைச் சுவைப்போமா? ராமன் கையின் வில் அழகைச் சுவைப்போமா? உயிர்தான் பெற்ற கல் அழகைச் சுவைப்போமா? முக்கருந்த காரிகையை ரசிப்போமா? அவள் தன் எண்ணம் சொல் அழகைச் சுவைப்போமா? எதைச் சுவைப்போம்? தொட்ட இடம் எல்லாமே கலை சுவை தேன். சொல்லாலே மண்டபத்தை அமைத்தான், பாட்டுச் சுவையாலே மேடையினை போட்டான், சந்தச் சொல் அணங்கை ஆடவிட்டான், அணிகள் என்னும் சுவை அணங்கை நடக்க விட்டான், உணர்வையெல்லாம் அள்ளுகின்ற கவி அணங்கை ஆட்டுவித்தான், அவள் ஆடக் கலை வளத்தை கூட்டுவித்தான். வல்லவனாம் பெருங்கம்பன் ஆட்டுவிக்க வளர்கவிதை நங்கை அவள் நடனம் ஆடும். அறியாத பொருளில்லை, கம்பநாடன் அணுகாத துறையில்லை, உலக வாழ்வில் தெரியாத நெறியில்லை, அவன் சொற்பட்டு திகழாத கலை இல்லை, அறிவாம் நெய்யில் எரியாத விளக்கில்லை, கை வண்ணத்தால் இலங்காத கருத்தில்லை, இவன் நெஞ்சத்தில் புரியாத பொருள் இல்லை, செய்தி இல்லை. பாவி மகன் கல்வியிலே பெரியவன்தான். நாட்டு வளம் காட்டுகிறான், செல்வம் மிக்க நகர வளம் காட்டுகிறான், மாதர் ஆடும் ஆட்ட அத்தனையும் காட்டிவிட்டான். காணாக்கால் நம் கண்ணின் பார்வை தப்பு.